SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை வண்ணங்கள் என்றுமே அழகுதான். அசுரன் இரண்யகசுபு தனது ராஜ்யத்தில் உள்ள அனைவரும் தன்னை மட்டுமே போற்றி துதிக்க வேண்டும் என்ற எண்ணம் படைச்சி வச்சிருந்தான். இவனது மகன் பிரகல்லாதனோ தீவிர விஷ்ணு பக்தனாக இருந்தான். இதனால ஆத்திரம் கொண்ட இரண்யகசுபு தனது மகனை அழிக்கும் பொருட்டு ஒரு முறை மிகப்பெரிய அக்னியை உருவாக்கி தனது தங்கை ஹோலிகாவை தனது மகன் பிரகல்லாதனுடன் அதில் நுழைய சொன்னான். முன்னதாக ஹோலிகா தன்னை நெருப்பு தீண்டக்கூடாது அப்படின்ற வரத்தனையும் அவங்க வாங்கி இருந்தாங்க. ஆனா ஹோலிகா அறியாத ஒண்ணு, அந்த வரம் அவர் தனியாக நெருப்பினில் சென்றால் மட்டுமே செயல்படும் அப்படிங்கிறது தான். இந்த விளைவு பிரகல்லாதனை மடியில் வைத்து கொண்டு நெருப்பில் இறங்கிய ஹோலிகா தீக்கிரையானாங்க. வழக்கமாக நாராயணனின் நாமத்தை உச்சரித்தபடியே இருந்த பிரகல்லாதனை அந்த நெருப்பு ஒன்றுமே செய்யவே இல்லை. இதன் மூலம் தீமை அழிக்கப்பட்டு நன்மை நிலைநாட்டப்பட்டது. இந்த நிகழ்வை அடிப்படையாக கொண்டே ஹோலி என்ற பண்டிகை கொண்டாடப்படுகிறது என்ற கருத்தும் சொல்லப்படுகிறது. ஸ்ரீ கிருஷ்ணர் தனது மாமன் கம்சனை வதம் செய்த கதையும் நாம் அறிந்ததே. மாமன் கம்சன் ஒரு சமயம் பாலகனான கிருஷ்ணரை கொல்லும் எண்ணத்துல பூதனை என்னும் அரக்கியை பால் கொடுக்க பணித்தாரு. இந்த பூதனை அழகிய பெண் உருவம் எடுத்து குழந்தை கிருஷ்ணருக்கு பால் கொடுக்க அந்த சின்னஞ்சிறு பாலகனோ பாலோடு சேர்த்து அவளது உதிரம் வரை உறிஞ்சி எடுத்தது மட்டுமல்லாமல் பூதனையையும் கொன்று விடுகிறான். இந்த நிகழ்வை நினைவு கூறும் வகையிலும் ஹோலி பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. வட மாநிலங்கள்ல மட்டுமில்ல, அனைத்து இடங்களிலுமே மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ஒரு விழா வண்ணங்களின் திருவிழாவான ஹோலி பண்டிகை. சாதாரண திருவிழா என்றாலே ஆவலுடன் சந்தோஷமாக ஆடல் பாடலுடன் கொண்டாடி வரும் வேளையில வண்ணங்களின் இந்த திருவிழா இன்னும் சிறப்பான முறையில் பெரும் ஆரவாரத்துடன் அனைத்து தரப்பு மக்களாலும் கொண்டாடப்பட்டு வருகிறது. வண்ணங்கள் என்றுமே அழகுதான். இவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதை சொல்லும். இந்த ஹோலி பண்டிகை இந்தியாவில் பண்டைய காலத்தில் ஹோலிகா என்ற பெயர்ல கொண்டாடப்பட்டு வந்த ஒரு திருவிழா. இந்த திருவிழா இந்தியாவின் பல பகுதிகளில், குறிப்பாக வங்காளம் மற்றும் ஒரிசாவில் ஹோலி பூர்ணிமா ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் பிறந்த தினமாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பொதுவாக பனிக்காலம் முடிந்து வெயில் காலம் மாறுவது வசந்த காலம் என்று கூறப்படுகிறது. இந்த வசந்த காலத்தில் பாக்டீரியா சார்ந்த காய்ச்சல், சளி, ஜலதோஷம் போன்ற நோய்கள்லாம் ஏற்படும். இதை எதிர்கொள்ளும் விதமாகத்தான் ஹோலி பண்டிகை அன்று மக்கள் இயற்கையான வண்ணங்கள் நிறைந்த பொடிகளை ஒருவர் மீது ஒருவர் எறிந்து விளையாடுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.